தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Mesham Rasi Palan பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மேஷ ராசிக்காரர்கள் எதிர்பாராத சில உதவிகளை பெற வாய்ப்புள்ளது. நீண்ட நாட்களாக தேடி வந்தவர்களுக்கு நீங்கள் நன்மைகள் செய்யக்கூடிய நாள். பழைய பிரச்சனைகளில் ஒன்று முடிவுக்கு வரும். எதிர்பாராத வரவுகள் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற மதிப்புகள் கிடைக்கும். எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். முக்கியமான அதிகாரிகளின் அனுகூலம் கிடைக்கும். திட்டமிட்ட வேலைகளில் தாமதம் நீங்கி விரைவாக முடியும். ஒன்று. எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத சில உதவிகள் இன்று கிடைக்கலாம். நீண்ட நாட்களாக இருக்கும் ஒரு பிரச்சனைக்கு யாரிடமோ உதவி கேட்கலாம் அல்லது வேறு ஒருவர் தன்னிச்சையாக உதவி செய்யலாம். நண்பர்கள், உறவினர்கள் அல்லது உங்கள் தொழிலில் இருந்தும் உதவி கிடைக்க வாய்ப்பு அதிகம். இரண்டு. தேடி வந்தவர்களுக்கு நன்மைகளை செய்வீர்கள். உங்கள் பணி, தொழில், உறவினர்கள், நண்பர்கள் என்று பலருக்கும் இன்று நீங்கள் உதவியாக இருப்பீர்கள். யாராவது உங்கள் உதவியை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கலாம். அவர்களுக்கு சிறந்த உதவியை வழங்கலாம். இந்த உதவிகள் எதிர்காலத்தில் நீங்கள் நினைக்காத விதத்தில் நல்லதை செய்யலாம். மூன்று. பழைய பிரச்சனையொன்று முடிவுக்கு வரும். நீண்ட காலமாக இருக்கின்ற ஒரு பிரச்சனை இன்று முடிவடையலாம். குடும்பம், வேலை, வியாபாரம், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் என்ற பல அம்சங்களில் இருந்த சிக்கல்கள் தீர்ப்படலாம். இதனால் உங்களது மனதில் ஒரு நிம்மதி தோன்றும். நான்கு. எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்க்காத வருவாய் இன்று கிடைக்கலாம். இந்த வரவு சம்பள உயர்வு, பழைய பாக்கித் தொகை, அகவிலைப்படி உயர்வு, செலுத்திய வரிகள் மீண்டும் வருதல் போன்ற வழிகளில் கிடைக்கலாம். இதனால் உங்கள் பொருளாதாரத்தில் சிறிய அளவிலாவது நிம்மதி ஏற்படும். ஐந்து. உழைப்பிற்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். நீங்கள் எவ்வளவு உழைக்கிறீர்களோ அதற்கேற்ப இன்று உங்களுக்கு மதிப்பும் பாராட்டும் கிடைக்கும். வேலைக்காரர்கள், தொழில் முனைவோர், மாணவர்கள் என எல்லோருக்கும் இது பொருந்தும். உழைப்பில் குறைந்தபட்சம் ஒரு பரிசு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஆறு. எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். உங்கள் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் இன்று அதிகரிக்கலாம். உங்கள் குடும்பத்திற்காக சேமிக்க வேண்டுமா? அல்லது தொழிலில் புதிய முயற்சி செய்ய வேண்டுமா? எந்த துறையில் அதிகம் கவனம் செலுத்தலாம் போன்ற சிந்தனைகள் உருவாகலாம். ஏழு. அதிகாரிகளால் அனுகூலம் உண்டாகும். உங்கள் வேலை சம்பந்தமாக முக்கியமான அதிகாரிகள், மேலாளர்கள், அதிகாரப்பூர்வ நபர்கள் இன்று உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இது உங்களுக்கு பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் அல்லது புதிய வாய்ப்புகளை தரலாம். அரசு வேலை, தனியார் நிறுவனத்தில் பணியாற்றுபவர்கள், தொழில் செய்பவர்கள் ஆகியோருக்கும் இது சாதகமாக இருக்கும். எட்டு.
தாமதம் மறையும். கடந்த நாட்களாக தாமதமாக இருந்த சில முக்கிய வேலைகள் இன்று முடிவடையும். நீங்கள் செய்த முயற்சிகள் பலிக்கத் தொடங்கும். இதனால் நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். பரணி, எதிர்பாராத வரவுகள் கிடைக்கும். கிருத்திகை, அனுகூலமான நாள். இன்று செய்ய வேண்டியவை. உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்வது நல்லது. கிடைக்கும் வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்துங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு உதவுவதன் மூலம் எதிர்காலத்தில் நல்ல பலன் கிடைக்கும். உழைப்புக்கு ஏற்ப பாராட்டு கிடைக்கும் என்பதால் தளராமல் உழைக்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. முக்கியமான முடிவுகளை உடனடியாக எடுக்க வேண்டாம். செலவுகளை கணக்கில் வைத்து பார்க்கவும். அதிகாரிகளிடம் அடங்கிய உணர்வோடு நடந்து கொள்ளவும்.